அனைவருக்கும் வணக்கம். நாம் இதற்கு முந்தைய வீடியோக்கள் நம்ம பார்த்த மாதிரி அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோ நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ இதுக்கு முந்தைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உடலற்ற உயிர்களை பற்றி பார்த்தோம். அதாவது இறந்து போன ஆன்மாக்களுடைய வாழ்க்கை எவ்வாறு, அது இறந்து போன பின்பு அந்த ஆன்மாக்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி போன வீடியோவில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் இந்த வீடியோவிலும் பார்க்கலாம். அதாவது இந்த இறந்து போன ஆன்மாக்கள், அதாவது உடலை விட்டு போன ஆன்மாக்கள், அதுகிட்ட பார்த்தீங்கன்னா அறிவு இருக்காது. இப்போ மனிதனுக்கு உடம்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவனிடம் இந்த உடல் இருக்கின்றது, அதனோடு சேர்ந்து மனம் இருக்கின்றது, மனமோடு சேர்ந்து என்ன இருக்குது, புத்தி இருக்குது, அதாவது அறிவு இருக்கின்றது. அந்த மனதோடு சேர்ந்த ஒரு உணர்வுகளும் இருக்குது, உணர்வுகள், உணர்ச்சிகள், இந்த உடம்பினுடைய உணர்ச்சிகள் எல்லாமே இருக்குது. சக்தி, இதெல்லாம் இவை அனைத்தையும் இயக்குவதற்கு ஒரு சக்தி நிலை தேவைப்படுது. அப்போ இந்த உடம்பு போயிடுச்சு, இந்த உடம்பு இறந்துருச்சு அப்படின்னா அந்த ஆன்மாட்ட என்ன இருக்கும், ஒரு சக்தி இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்போடு சேர்ந்த உணர்ச்சிகள், உணர்வுகள்லாம் இருக்காது. மனசு இருக்குமான்னு கேட்டால் மனசு இருக்கும், மனதினுடைய பதிவுகள் மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த அறிவு இருக்காது. உடம்பு இருக்கும்போது மட்டும்தான் அந்த அறிவு, அந்த தர்க்க அறிவு ஆனது இருக்கும். இந்த உடம்பு போயிடுச்சுன்னா அந்த மனசோ, அந்த மனதினுடைய அந்த மனம் இருக்கும், ஆனால் அந்த அறிவு இருக்காது. அப்போது இறந்து போன ஆன்மாட்ட இருக்கிறது என்ன? அந்த சக்தி நிலை இருக்குது, பிராணசக்தி இருக்குது, அதனோடு சேர்ந்து மனமும் இருக்கும். ஆனால் மனதில் அறிவு இருக்காது, தர்க்க அறிவு இல்லாத ஒரு மனம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தெரியும். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உடம்பில் இருக்கும் பொழுது இந்த உடம்பு ஒரு ஆண், இது ஒரு பெண் அப்படின்னு தெரியும், நமக்கு தெரியும். அந்த ஆன்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஆணா, இது அந்த ஆன்மா நம்மை பார்க்கும் பொழுது இவன் ஒரு ஆண், இவன் ஒரு பெண் அப்படின்னு அது வந்து அது கண்டுபிடிக்கிற அளவுக்கு அதுக்கு அறிவு இல்லை. இதுதான் தர்க்க அறிவுன்னு சொல்கிறது. அதுக்கு இது இவன் ஒரு ஆண், இவன் ஒரு பெண் அப்படின்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அந்த அறிவு கிடையாது. இது வந்து எப்படி பார்க்கும், இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் அந்த ஆன்மா நம்மை பார்க்கும் பொழுது நம்முடைய உடலை பார்க்காது, நம்ம உடல் அதற்கு தெரியாது, நம்முடைய ஆன்மா தான் அதற்கு தெரியும்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அவர்களுக்கு நம்மை அந்த ஆன்மாக்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நாம் ஒரு இதே ஃபேஸ் தெரியும். ஃபேஸ்லாம் மாறாது, இந்த இதே முகம் இருக்கும். ஆனால் இந்த இதே முகமானது எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை நிற காற்று போல தெரியும். வெள்ளை நிற காற்று ஒரு ஒளி வடிவத்தில் இந்த காற்று மாதிரி தெரியும். உருவங்கள்லாம் காற்று மாதிரி தெரியும், உடம்பு தெரியாது. உடம்பு விடுத்து அந்த ஆன்மாக்கினுடைய உருவம் அப்படி தான் இருக்கும். எப்படி இருக்கும்? அதாவது இந்த உருவம் இருக்கும், ஆனால் அதே மாதிரி காற்று மாதிரி வெள்ளை நிறமாக இருக்கும். இந்த மாதிரி தான் அது நம்மளை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தான் பார்க்கும். இந்த உடம்பு தெரியாது, இந்த உடம்பு ஒரு ஆண் உடம்பு, இது பெண் உடம்புன்னு அதுக்கு தெரியாது. அதே போல் நாமும் பிறரை பார்த்தோம் மூன்றாவது கண்ணின் வழியாக. பலருக்கு பல மாந்திரிகவாதிகளுக்கெல்லாம் அந்த மூன்றாவது கண் திறந்திருக்கும். அவர்கள் மூன்றாவது கண்ணின் வழியாக பிறரை பார்க்கும் பொழுது பிறருக்கு உடம்பு தெரியாது, பிறருடைய ஆன்மா மட்டும்தான் அந்த மூன்றாவது கண்ணில் தெரியும். இந்த இரண்டு கண்களின் வழியாக ஒருவரை பார்க்கும் பொழுது மட்டும்தான் ஒருவரின் உடம்பு நமக்கு தெரியுமே தவிர, கண்களை மூடி மூன்றாவது கண்ணின் வழியாக பார்க்கும் பொழுது அந்த நபரினுடைய ஆன்மா தான் நம்முடைய கண்களுக்கு தெரியும். அப்போ இதே போல் அந்த ஆன்மாக்களுக்கும் இருக்கும். இந்த ஆன்மாக்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த வயசுக்கு வந்த பெண்கள்லாம் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மாதவிடாய் வரக்கூடிய நேரங்களை வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மாக்கள் வந்து அவர்களை பிடித்து கொள்ளும். எப்படி பிடித்து கொள்ளும் பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்மாக்களுக்கு தெரியாது இது ஒரு ஆண் உடம்பு பெண் உடம்புன்னு தெரியாது. ஆனால் அந்த மாதவிடாய் நீர் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுது அந்த மாதவிடாயினுடைய நீர் வந்து அதனுடைய கண்களுக்கு தெரியும். தெரியும் பொழுது அது என்னாகும், அதனுடைய ஒரு இயல்பின் காரணமாக அது வந்து என்னாகும், அந்த நீரானது அந்த ஆன்மாக்களை ஈர்த்து கொள்ளும். இந்த ஆன்மாக்களும் என்ன பண்ணும், ஓடி வந்து அந்த நீரை நோக்கி ஓடி வரும். காரணம் என்ன, நமக்கு இந்த நீரின் மூலமாக, நமக்கு இந்த மாதவிடாய் இரத்தத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு மறுபிறவி கிடைக்குமோ, ஏதோ நமக்கு முக்தி மோட்சம் கிடைக்குமோ என்று இயல்பி ஒரு உந்து விசையின் காரணமாக அந்த திரவத்தால் ஈர்க்கப்படுகின்றது. இதனால தான் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் வயதுக்கு வந்த பெண்கள் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரே இடத்துல உட்கார வைப்பதற்கு காரணமும் இதுதான். பொதுவாக அந்த தியானங்கள் பண்ணுறவங்களை பார்த்தீங்கன்னா, தியானங்கள் ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு இந்த மாதிரி உடலற்ற இறந்த ஆன்மாக்கள்லாம் அதிகமாக ஈர்க்கப்படும். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குது, நல்ல ஒரு அமைதியான ஒரு வைப்ரேஷன் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஆன்மாக்கள்லாம் உங்கள் பக்கத்தில் வரும். காரணம், இந்த ஒரு அமைதியான நல்ல வைப்ரேஷன் இருக்கும் பொழுது நமக்கு இதன் மூலமாக நமக்கு ஏதோ நல்லது நடக்காதா, நமக்கு ஒரு முக்தி மோட்சம் கிடைக்காதா, நம்மும் ஒரு நல்ல வழிக்கு வரலாமே அப்படின்னு ஒரு எண்ணத்தில் வரும். அந்த எண்ணத்தில் வருதோ இல்லையோ, அதற்கு அந்த அறிவு இருக்காது. ஆனால் அது ஈர்க்கப்படும். இந்த உந்து விசையின் காரணமாக ஆட்டோமேட்டிக்காக ஈர்க்கப்படும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு இடம் வந்து எம்டியாக இருக்குது, காலியாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு இயற்கையாக என்ன ஆகும், ஒரு வேக்குவம் உருவாகும். அப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்பேஸில் காற்று இல்லாமல் ஒரு எம்டியாக இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு வேக்குவம் உருவாகுது இல்லை. வேக்குவம் உருவாச்சுன்னா வெளியே இருந்து பொருட்கள் உள்ளே வந்து தள்ளப்படும். இப்போ ஒரு தண்ணியை வந்து பள்ளத்தை நோக்கி ஊற்றுறோம், தண்ணி ஓடி வருது, அதை அடைச்சிட்டோம். அதை எடுத்து விட்டோம்னா இயல்பாகவே தண்ணீரானது பள்ளத்தை நோக்கி ஓடி வரும். அதே போல தான் இந்த ஆன்மாக்கள் உந்து விசையின் காரணமாக அந்த உந்து தன்மையின் காரணமாக உந்து விசைக்கு ஏற்ப ஓடி வரும். இப்போ நம்முடைய கண்களுக்கு அந்த இறந்த ஆன்மாக்கள் நம் கண்களுக்கு தெரிய மாட்டேங்குது. காரணம் என்ன? சில பேருடைய கண்களுக்கு தெரிகின்றது. ஏன் சில பேருக்கு மட்டும் தெரியுது, சில பேருக்கு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு அந்த இறந்த ஆன்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியான இடத்துலையே தான் இருக்கும். அதாவது இந்த புளிய மரத்துலலாம் சொல்லுவாங்க, புளிய மரங்கள்லாம் அந்த மாதிரி இறந்த ஆன்மாக்கள்லாம் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, புளிய மரம் நைட்டு இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமான கரியமல வாயுவை, அதாவது கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த இடத்துல நிறைய உயிரினங்கள், பறவைகள்லாம் அந்த புளிய மரத்தில் இருக்காது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த புளிய மர உயிரினங்கள் இல்லாத காரணத்தினால் அந்த இடம் எப்பொழுதும் ஒரு அமைதியாகவே இருக்கும். இந்த அமைதி காரணமாக இந்த உடலற்ற உயிர்கள் என்ன பண்ணுது, இந்த அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு ஈர்க்கப்படுகின்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியான இடத்துல தான் இந்த உடலற்ற உயிர்கள்லாம் இருக்கும். எந்த இடத்துல அதிகமான ஒரு அசைவுகள், அதிகமான அதிர்வுகள் இருக்குதோ அந்த இடத்துல இந்த உடலற்ற உயிர்கள்லாம் இருக்காது. இப்போ நம்மளே சும்மா சோர்வாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த உடலை ஒரு அப்படி உழுக்கிறோம், அப்படி வேகமாக ஒரு ஜெர்க்கு கொடுத்தோம் அப்படின்னா உங்கள் அருகில் ஏதேனும் ஒரு ஆன்மாக்கள் இருந்தால் என்ன, அது உங்களிடத்தில் இருக்காது, அது உடனே விலகி போகும். காரணம், உடலில் திடீரென்று ஒரு அதிர்வு, இதே போன்ற ஒரு அதிர்வு, ஒரு அசைவுகள் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு உயிர்களுக்கு அது பிடிப்பதில்லை. பிடிப்பதில்லைங்கிறத விட அது வந்து ஒரு ஒரு பிடிப்பதில்லை, அதான் உண்மை. அதற்கு எப்பவுமே அமைதியாக இருக்க வேண்டும், அமைதியான சூழலில் இருக்க வேண்டும். அப்படிதான் அதுதான் அந்த உடலற்ற உயிர்கள் விரும்பும். அப்புறம் நமக்கு ஏன் அந்த உடலற்ற உயிர்கள் கண்களுக்கு தெரிய மாட்டேங்குது, சிலருக்கு கண்களுக்கு தெரிகிறது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னும் அந்த உடலற்ற உயிர்களானது மிகவும் சூட்சமமான ஒரு நிலையில் இருக்குது. அதனுடைய சக்தி நிலையை பார்த்தீங்கன்னா மிகவும் சூட்சமமாக இருக்கின்றது. அப்போ அது சூட்சமமாக இருக்குதுன்னா நம்மளும் அந்த சூட்சமத்துக்கு போகணும். நம்மளும் அந்த சூட்சமத்துக்கு போனால் தான் அந்த சூட்சமும் நமக்கு கண்ணுக்கு தெரியும். நம்ம வெளியெல்லாம் சுற்றுறோம், வர்றோம். அப்போ நம்மகிட்ட என்ன ஆகுது? நம்முடைய சக்தி நிலை சூட்சமமாக இருக்குது இல்லை. நம்ம சக்தி நிலை எப்படி இருக்குது? அடர்த்தியாக இருக்குது. நம்ம சக்தி நிலை அடர்த்தியாக இருந்து கொண்டு நாம் சூட்சமான ஒரு அந்த உடலற்ற உயிர்களை பார்க்கணும்னு விரும்பினா பார்க்க முடியுமா? முடியாது. நாமும் அந்த சூட்சுமத்தன்மைக்கு போக வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தனியாக இருந்து நாம் அதனை பார்ப்பதற்காக வெளியே செல்லாமல், பிறரை தொடாமல் தனியாக இருந்து நாம் அதற்கான ஒரு முயற்சி செய்தால் நாமும் அந்த சூட்சுமத்தை பார்க்க முடியும், அந்த உடலற்ற உயிர்களை பார்க்க முடியும். தனியாக இருக்கும் பொழுது, வெளியே போகாமல் இருக்கும் பொழுது என்னாகும்? நம்முடைய உடலானது அந்த அடர்த்தியான சக்தி நிலையிலிருந்து ஒரு சூட்சுமமான சக்தி நிலைக்கு வரும் பொழுது அந்த சூட்சமத்திற்கு ஏற்றாற்போல் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் அனைத்தும் நம் கண்களுக்கு புலப்படும். இதுதான் விஷயம். அடர்த்தியாக இருக்கும் பொழுது நம்மால் இதனை புரிந்து கொள்ளவே முடியாது. காரணம், நீங்கள் அடர்த்தியாக இருக்கீங்க. அந்த அடர்த்தியை நீங்கள் டெய்லி க்ளீன் பண்ணுறதுக்கே என்ன ஆகும்? உங்களது சக்தி நிலைகள் அனைத்தும் வீணடிக்கப்படும். பிறகு எப்படி நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களை பற்றி அறிவது, உங்களை பற்றி புரிந்து கொள்வது, இந்த தியானம் என்பது எப்படி வரப்போகுது? <laughs> இதுதான் காரணம். அப்போது நாம் இந்த தியான பயிற்சிகள்லாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த உடலில் நாம் இருக்கும் பொழுது என்ன பண்ணணும்? இந்த உயிரை ஒரு விதமான குறிப்பிட்ட ஒரு விதமான ஒரு அமைதி நிலைக்கு கொண்டு வந்து விட வேண்டும். இப்போ உங்களுக்கு பிராரப்த கர்மம் குறையணும். குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த அமைதியானது உங்களுக்கு வரும். ஓகேயா? அப்போது அந்த அமைதி நிலையானது நமக்கு வந்து விட்டது என்றால் நாம் இந்த உடலை விட்டு போன பின்பும் அதே அமைதியானது நீடிக்கும். பிராரப்த கர்மம் குறைந்தாலும் குறையாவிட்டாலும் அந்த அமைதியானது நீடிக்கும். இந்த பிராரப்த கர்மத்தை ஒருவன் முழுமையாக பூர்த்தி செய்வதற்கு நீண்ட ஆயுள் வாழ வேண்டும். ஆனால் அனைவருக்கும் அந்த நீண்ட ஆயுள் வாழ்வதற்கு வாய்ப்பு கிடைக்கின்றதா என்று பார்த்தால் இல்லை. வாய்ப்பு கிடைத்தவர், அந்த நீண்ட ஆயுள் வாழ்ந்தவர் தன்னுடைய பிராரப்த கர்மத்தை தன் ஆசைகளை முழுமையாக நிறைவேற்றி கொண்டு வாழ்ந்துவிட்டு போய்விடுகின்றார். முடியாதவர் என்ன செய்ய வேண்டும்? அதற்குத்தான் தியானம். அதற்கு தான் சில சில தியான பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் நாம் ஒருவன் செய்யும் பொழுது என்ன ஆகுது? ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை ஒரு அதிர்வுக்கு ஒரு அதிர்வு உண்டாக்கும் பொழுது அந்த அதிர்வானது ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்கு மேல் போச்சு அப்படின்னா, குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் அந்த அதிர்வுகளானது அதிகரிக்கப்படும் பொழுது என்னாகும்? அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அந்த அதிர்வானது ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைதி நிலையை எட்டும்.
இதுதான் ஃபிசிக்ஸ். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலை என்ன பண்ணணும், உடம்புல இருக்கும்பொழுதே ஒரு குறிப்பிட்ட அதிர்வு நிலைக்கு உலுக்கி எடுத்தோம் அப்படின்னா, சில பயிற்சிகளின் மூலமாக உலுக்கி எடுத்தோம்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த உயிரானது என்ன ஒரு குறிப்பிட்ட விதமான அமைதி நிலைக்கு வந்துவிடும். இதே நாம் தினம்தோறும் பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு நாள் பண்ணிட்டு ரெண்டாவது நாள் விட்டுறோம் அப்படின்னா அந்த பயிற்சியானது நீடிக்காது. தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். எந்த பயிற்சி செய்தால் உடலானது நமக்கு அமைதி பெறும், நம் சக்தி நிலையானது அமைதி பெறும், எந்த பயிற்சி செய்தால் நம்முடைய ஆறாவை பெருக்கலாம். இவ்வாறு ஒவ்வொரு பயிற்சிகளுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும். இதெல்லாம் அந்த பயிற்சிகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் செய்து பார்த்து தான் நீங்கள் வந்து கற்றுக்கணுமே தவிர பிறர் யாரும் நமக்கு சொல்லித்தர மாட்டாங்க. நம் உடம்புக்கு நம் மனதிற்கு ஏற்ற பயிற்சியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்து நாம் முயற்சி செய்தோமே என்றால் நமக்கு நல்ல பலன் கிட்டும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போது நம்முடைய அதிர்வை, நம்முடைய அந்த பிராரப்த கர்மத்தை கழிக்க வேண்டும் என்றால் இது போல தியான பயிற்சிகள்லாம் தினந்தோறும் செய்ய வேண்டும். நாம் தியானம் செய்யும்போது தான் நம்முடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்முடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்கும்பொழுது நம்மை சுற்றி இருப்பவர்களும் நம்முடைய சமுதாயமும் ஒரு ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்கும். நம்முடைய சமுதாயம் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது என்னாகும், இந்த ஊரே அமைதியாக ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஊரே அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும்போது இந்த மாவட்டம், இந்த மாநிலம், இந்த நாடு, இந்த பிரபஞ்சம், இந்த உலகம், இந்த முழு பிரபஞ்சமே அமைதியாக மாறும். இதற்கு என்ன பண்ண வேண்டும்? ஒவ்வொரு தனி மனிதனும் தியான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். யாரோ ஒருத்தர் தியானம் பண்ணுறாங்க, நமக்கு அது தேவையில்லை, என்னால் முடியாது, எனக்கு வந்து அது முடியாது, நானும் ரொம்ப கஷ்டம், என்னால் வந்து அது வந்து நமக்கு வந்து ஒத்து வராது, நானும் எவ்வளோ முயற்சி செய்து பார்த்து விட்டேன், என்னால் முடியலை. பல பேர் இதான் சொல்கிறாங்க. இப்போ இது வந்து பல பேர் இது சொல்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஒரு முயற்சி என்பது தேவைப்படுகின்றது. முயற்சி என்று ஒன்று வந்துச்சு அப்படின்னா முடியாது என்று ஒன்று எதுவுமே கிடையாது. தனிப்பட்ட முயற்சி, வைராக்கியம், ஒரு ஆர்வம். முயற்சி என்பதை விட ஒரு வைராக்கியம் தேவை. நாம் உடலுக்கு வந்துவிட்டோம், அதனுடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும், நோக்கத்தை அடைய வேண்டும் என்று ஒரே வைராக்கியத்தில் நாம் செயல்படுவோமே என்றால் நாம் நினைத்ததை நாம் அடையலாம். இந்த உயிர் வந்த நோக்கத்தை நாம் அடையலாம். இதுதான் முக்கியம். இப்போது நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கும். நம்ம சில பேர் அனுபவப்பட்டிருப்போம். இந்த நெகட்டிவ்ஸ்லாம் வருது காரணம் பார்த்திங்கன்னா நம்முடைய அந்த சக்தி நிலையில தான் வரும்.
இப்போ நம்மளோட சக்தி நிலையில் அந்த இந்த பேட் நெகட்டிவ்ஸ், சிலர் வந்து நமக்கு வந்து ஏதாவது நெகட்டிவாக ஒரு மாந்திரிகம், பெல்லி, சூன்யம் ஏதாவது ஏவல் ஏதாவது பண்ணுறாங்க கூட, அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து நம்முடைய ஆறாவை தான் அது பாதிக்கும். நம்முடைய ஆறா, நம்முடைய பிராணசக்தி, அதை தான் அது பாதிக்கும். பிராணசக்தியில் உங்களுக்கு வந்து, அதாவது பிராணசக்தி, அந்த சக்தியில் உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவை போட்டோம் அப்படின்னா அந்த சக்தியை வந்து அந்த எந்த எதை போடுறோமோ அதனுடைய எண்ணங்கள், உணர்வுகள், அதனுடைய எமோஷன்ஸ் அதிகமாக வரும். எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு வந்து காம எண்ணத்தை ஒரு உங்கள் சக்தியில் போட்டுட்டோம் அப்படின்னா உங்களையே அறியாமல் அந்த காமம் எண்ணமானது உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். அது வந்து எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும், உங்களையே அறிய மாட்டீங்கன்னா அது டீப்பாக அது ஆழ் மனதில் அது இருந்து கொண்டே இருக்கும். இது காரணம் என்ன? உங்களுடைய சக்தி நிலையில் அந்த எண்ணம், அந்த அந்த சக்தியில் இந்த நெகட்டிவான ஒரு சக்தி போடப்பட்டிருக்கின்றதுன்னு அர்த்தம். அப்படி போட்டால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இந்த மாதிரி விஷயங்கள் என்ன பண்ணும், நம்முடைய ஆறாக்கள் வந்து எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தலை. நிறைய அந்த ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க, சாமி பட ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் மாதிரி போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதான் ஆறா சொல்கிறாங்க. அந்த உடல், நம்முடைய மனித உடலில் அந்த ஆறா எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தலையை சுற்றி தான் அந்த ஆறாவானது அதிகமாக இருக்கும். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு அந்த மூலாதாரம், பிறப்புறுப்பு, அதில் வந்து வெப்பமாக இருக்கும் எப்பவும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்தை சுற்றியும் மனிதனுக்கு அந்த ஆறாவானது அதிகமாக இருக்கும். பொதுவாக தியான பயிற்சிகள் போன்ற பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவானது தலையை சுற்றி இருக்கும். அதாவது இந்த இதய சக்கரத்துக்கு மேலே, ஒன்று இதயத்தில் இருக்கும், இல்லை விசுத்தியில் இருக்கும், இல்லைன்னா தலைக்கு மேலே வந்துடும். அது அந்த அந்த தினமும் அந்த தியானங்கள்லாம் பண்ணுறவங்களுக்கு கீழே இருக்காது, அந்த இதய சக்கரத்துலேருந்து மேலே வந்துடும். தியான பயிற்சி எதுவும் பண்ணாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இதய சக்கரத்துக்கு கீழே அந்த பிறப்புறுப்பை சுற்றியே தான் அந்த ஆறாக்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த ஆறாவில் நம்ம சில அந்த மாந்திரிக சயின்ஸ், அது பெரிய சயின்ஸ், அந்த சயின்ஸ் அந்த ஒரு விஞ்ஞானத்தின் மூலமாக நமக்கு ஒரு ஒரு காம எண்ணத்தையோ ஒரு கோப எண்ணத்தையோ ஏதாவது மனக்கவலையோ ஏதோ ஒரு போட்டோம், அதாவது அந்த சக்கரங்களில் அந்த ஆறாவில் போட்டோம் அப்படின்னா, சக்தி நிலையில் போட்டுட்டோம் அப்படின்னா அது நமக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அதை எடுப்பது என்பது மிகவும் கடினம். மிகப்பெரிய பக்குவப்பட்ட ஒரு ஆத்ம சாதனையில் பக்குவப்பட்ட மனிதனுக்கு தான் அதை எவ்வாறு மெதுவாக அகற்ற முடியுமே தவிர மற்றவர்களால் எவ்வளோ எளிதாக அதனை அகற்ற முடியாது. ஏன்னா என்ன பண்ணிட்டாங்க, அந்த நெகட்டிவானது அந்த சக்தி நிலையிலே போட்டாச்சு. மண்ணத்தை சக்தி நிலையிலே போட்டோன்னா என்ன ஆகுது, அது உங்களுடைய இயல்பாக மாறிவிடும். எதை போட்டாங்களோ, எந்த நெகட்டிவாக போட்டாங்களோ அந்த நெகட்டிவானது நம்முடைய இயல்பாக வரும். அந்த இயல்பானது நம்முடைய எண்ணங்களாக உருவாகும். எண்ணங்களானது நம்முடைய செய்கையாக மாறும். இதுதான் விஷயம்.
இப்படியெல்லாம் இருக்கின்றது. இப்போ நம்ம வந்து ஆறை க்ளீனிங் பண்ண சொல்கிறாங்க. ஆறை க்ளீனிங் பண்ணால் ஒன்றும் பண்ண வேண்டாம். நம்ம ஒரு ஆற்றுல போய்ட்டு குளிக்கிறோம் வச்சுக்கோங்க. ஆற்றுலையோ ஒரு ஃபால்ஸ்லேயோ ஒரு நீர்வீழ்ச்சியிலையோ குளிக்கிறோம் அப்படின்னா தண்ணி ஓடக்கூடிய தண்ணியை நல்லா குளிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து அப்போ ஆற்றுல தண்ணி வேகமாக ஓடி வருது. அதில் போய் ஒரு பேசாமல் ஒரு படுத்து இருந்துட்டோம் வச்சுக்கோங்களேன். தண்ணி நம் உடம்பை அடித்து கொண்டு போகும் பொழுது நம்முடைய ஆறாக்கள் அனைத்தும் சுத்தமடையும். இப்போது நம்மளுக்கு கந்திரஷ்டிலாம் இருக்குது. நம் உருவத்தை யாராவது மனதில் வைத்திருக்காங்க அப்படின்னா ஆற்றுல போய் உட்காந்துட்டு நல்லா குளிச்சிட்டிங்கன்னா அந்த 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 அவங்களுடைய மனதிலிருந்து நம்முடைய உருவமானது அடிபட்டு விடும், கட்டு அவிழ்ந்து விடும். இப்படியெல்லாம் இருக்கின்றது. அதன் பின்னர் உங்களுக்கு யாராவது இந்த மாந்திரிக வேலைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஓடக்கூடிய நீரிலோ நீர்வீழ்ச்சியிலையோ ஃபால்ஸ்லேயோ போய் குளிச்சிங்கன்னா அந்த கட்டுகளானது அவிழ்க்கப்படும். அந்த மாந்திரிகருக்கும் உங்களுக்கும் உள்ள இடையே உள்ள அந்த சக்தி, ஒரு சக்தியின் ஒரு சக்தியின் கயிறு ஒரு பின்னப்பட்டிருக்கும். அந்த நீங்கள் இந்த நீர்வீழ்ச்சியில் குளிக்கும் பொழுது என்ன ஆகும், அந்த கயிறானது துண்டிக்கப்படும். அப்புறம் அவர் உங்களுக்கு திரும்ப என்ன பண்ணணும், எதாவது நெகட்டிவ் பண்ணால் திரும்ப பண்ணணும். அதை நீங்கள் டெய்லி குளிச்சிட்டிங்கன்னா உடலும் சுத்தமாக இருக்கும், உடலை சார்ந்த மனமும் சுத்தமாக இருக்கும், மனதினை சார்ந்த அந்த எண்ணங்களும் சுத்தமாக இருக்கும், எண்ணங்களை சார்ந்த அந்த மனதினுடைய அந்த உணர்வுகளும் இயல்புகளும் சுத்தமாக இருக்கும். இதுதான் முக்கியம். ஆகவே பார்த்தீங்கன்னா தியானங்களை மேற்கொள்வோம், தியானம் செய்ய வேண்டும். மனமும் உடலும் அமைதியாக இருப்போம். பிறருக்கு நல்லதை செய்வோம். பிறருக்கு நல்லது செய்கிறோமோ இல்லையோ, பிறருக்கு கெடுதலே பண்ணக்கூடாது. இதுதான் வாழ்க்கையில் முக்கியமான விஷயம். இதுதான். நிறைய பேர் நல்லது பண்ணுறோம் நல்லது பண்ணுறோம் சொல்லி கெடுதல் தான் பண்ணுறாங்க. இதுதான் மனிதனுடைய ஒரு இயல்பாகவே இருக்குது. வாழ்க்கையில் நமக்கு தேவையானதை நாம் அனுபவிக்கலாம், நமக்கு தேவையானதையெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஆனால் என்ன பண்ணுவோம், பிறருக்கு கெடுதல் செய்யாமல் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையானது நல்லபடியாக இருக்கும். மனமும் உடலும் அமைதியாக இருக்கும். ஓகே, அனைவருக்கும் நன்றி.